மச்சீ குடும்பத்துல குழப்பம் உண்டாயி கேள்விப்பட்டிருக்கேன் இதுல ஒரு குடும்பமே குழப்பமா இருக்கு பின்னத்த டார்க் சீரிஸோ முக்கிய செய்திகள் இறுதி ஆண்டு தேர்வுகள் தவிர பிற தேர்வுகள் விலக்கு இறுதி ஆண்டு தேர்வுகள் தவிர

நெட்ஃப்ளிக்ஸில் மணி ஹெய்ஸ்டும் பிகி பிராண்ட்டும் பார்த்தியே எப்படி இருந்தது சூப்பராக இருந்துச்சு அது ஏன் அரியர் ஃபீஸில் சப்ஸ்கிரைப் பண்ணது தான் உன் அரியர் ஃபீஸில் நெட்ஃப்ளிக்ஸ் சப்ஸ்கிரிப்ஷனா சரி வீடு உன் அரியர் ஃபீ தானே போச்சு ஏன் அரியர் ஃபீ கட்டி நான் தான் பாஸ் பண்ணிட்டேனே ஏன் அரியரை நான் எப்படி க்ளியர் பண்ணனோ அதே மாதிரி உன் அரியரை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து க்ளியர் பண்றோம் இது உன் மேலே சத்தியம் அடுத்த மாச சூரரை போட்டு ரிலீஸ் ஆகுது வழக்கம் மக்களே இது உங்கள் அராத்தி செய்திகள் இங்க என்ன ஒரு சந்தோஷமான சூழ்நிலை போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட அரிய மாணவர்களுக்கான ஒரு அரிய பரிசு அதாவது

இப்படி எல்லாம் பாடுறாங்க கொஞ்சம் சோ இந்த இடம் பாத்தீங்க அப்படின்னா பயங்கர உற்சாகமா இருக்கு சோ எல்லாரும் பாத்தீங்கன்னா பயங்கர சந்தோஷமா இருக்காங்க அண்ட் முக்கியமா இங்க ஒரு குழு ஆடணும் பாக்குறோம்getElementById 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27

படிக்க வரும்பி என்ன இது சத்தம் புரிமா புரிமா விஷயம் தெரியுமா நான் அரியர் கிளியர் பண்ணிட்டேன் என்னுடைய எத்தனை வருஷம் கனவு நான் கும்பிட்டது எந்த சாமிக்கு கேட்டுச்சோ தெரியல எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கு கேட்டுருச்சு நீ கத்து கொடுத்ததெல்லாம் வேஸ்டா போயிடுச்சு ஆனா இந்த வெற்றி எடப்பாடி பழனிசாமி ஐயாவையே சாரும் நீங்க இந்த மாதிரி யாராவது பிச்சை போட்டு பாசானாதான் உண்டு கங்க்ராட்ஸ் ஏதோ கருகிற வாடகை கிச்சன்ல ஏதோ தீது நினைக்கிறேன் நீ போய் அதை பாரு நான் போய் எல்லாருக்கும் ஸ்வீட் நான் பாத்துக்கிறேன் ஓ சாமி ஐயா